அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
யார் மாற்றி பிடிக்கல? ஏன் அந்த குழந்தைக்கு ஏதாவது பசிக்குதா என்ன? ஏதாவது என்ன வேணும்? ஏதாவது வாங்கி தரணுமா? கடையில் கடையில் அழுதுகிட்டே இருக்கு. ஏக்கா குழந்தைக்கு ஏதாவது வாங்கி தரணுமா?
அண்ணா எல்லாம் 60 ரூபா போடுங்கண்ணே.
பால் கீழ் ஏதாவது வாங்கி தரணுமாக்கா? என்னன்னு சொல்லுங்கள். எல்லாமே இருக்குல்லக்கா, ஏன் அழுதுகிட்டே இருக்குப்பா? காற்று பத்தலையா? இல்லாட்டி இன்னொரு ஃபேன் என்னக்கா?
தூக்கம் வருது.
தொட்டி கூட கிடக்கு. அந்த பக்கம் தொட்டி கூட இருக்கா, எடுத்து தொட்டிலோட போட்டு பாப்பா ஆட்டி விடுங்க.
தொட்டியில் கொண்டு போய் போட்டுக்கோங்க.
சரிங்களாக்கா? ஒன்றும் தப்பு இல்லை. இன்னொரு ஃபேனை கூட கொண்டு வச்சு சுவிட்ச் பாக்ஸ் எடுத்து அந்த ஃபேனை போட்டு விடுங்க பிள்ளைக்கு.
எல்லாம் 60 ரூபா போடுங்க.
இறைவா கருப்பையா
18ஆம் படி கருப்பனுக்கு, 18ஆம் படி கருப்பனுக்கு, மலையாள கருப்பனுக்கு, மலையாள கருப்பனுக்கு, 18ஆம் படியானுக்கு, ஏத்தாமலை பூசாரிக்கு, ஏத்தாமலை பூசாரிக்கு, 18ஆம் படியானுக்கு, 18ஆம் படியானுக்கு, மலையாள கருப்பனுக்கு, மலையாள கருப்பனுக்கு, ஏத்தாமலையானுக்கு, ஏத்தாமலை பூசாரிக்கு.
வா
சொல்லு சாமி.
தென்தேசம் விட்டு 18ஆம் படி கருப்பண்ணசாமி வரப்பா, மக்களை காப்பாத்தப்பா. என்னப்பா மக்கள் எல்லாம் என்னப்பா மழை இல்லைன்னு என்னப்பா எல்லாம் கஷ்டப்பட்டு கிடக்குறியே என்னப்பா? இன்னும் 10 நாள் பொறுத்துங்கப்பா. என்னப்பா சித்திரை வரக்கிட்ட என்னப்பா நல்லா மழை வழி வச்சு இந்த வருஷம் என்னப்பா விவசாயம்லாம் நல்லா நல்லா செழிப்பாக வருமாப்பா. கவலைப்பட வேணாமாப்பா, காப்பாற்றுறேனப்பா. கேட்பேன் அப்பா சுருட்டு போடுறேன்.
மணி
இப்போ நான் ஒரு பிள்ளைய கூப்பிட்றேன். இப்போ என்ன போல ஆவல அமர ஒருத்தன் தைரியம் கருப்பான் கருப்பான்ட்டு வந்தியான் தோகமலையிலிருந்து நம்மளும் பூசாரி ஆயிடலாம். பூசாரி ஆயிடலாமா?
சுட்டுப்பதி சுட்டுப்பதி
சுருட்டு பற்ற வச்சிருக்க எவ்வளோங்க எனக்கு? சுருட்டு பற்ற வை பார்க்குறேன்.
எல்லாருமே உட்காருக்கா, கூப்பிட்டா போங்க. கும்பல் கம்மியாக தான் இருக்கு இன்னைக்கு. எல்லாருமே கீழே உட்காருங்க. வழியை விட்டு ஓரமா உட்காருங்க. உட்காருங்க, அந்த சைடு உட்காருங்க, தள்ளி உட்காருங்க. கொஞ்சம் உட்காந்து கேளுங்க.
இப்போ கருப்பேன் என்னப்பா உன் கட்டுமான காலத்தை வச்சு பார்த்தேன். என்னப்பா தெய்வம் எனக்கு இறங்கணும் என்ன அப்படின்னு கேட்குறேன். ம் எப்பா நீயும் போக இடமில்ல, டெய்லி விழுந்து விழுந்து கருப்பா கருப்பா கத்திட்டு இருக்க. என்னப்பா நான் சாமி வர மாட்டேங்க. என்னப்பா வந்து நானும் 10 பேத்துக்கு அருள்வாக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்க வரேன். என்னப்பா எப்பா உன்னோட நேரங்காலத்தை ஏழு எடுத்து புரட்டி பார்த்தேன். என்னப்பா இன்னைக்கு 2 வருஷ காலமா ஒன்றும் சரியில்லை. ஏப்பா நீயே பல மனநிலையில பல புத்தியில சுத்தி தலையில இதை செய்யலாமா அதை செய்யலாமா இதை செஞ்சாலும் நமக்கு முன்னேற்றம் இல்லை. சரியாப்பா? நான் 6 மாத காலம் என்னோட அம்மாவாசை பௌர்ணமிக்கு என்னப்பா என் பூசை என்னப்பா இரவு நேரத்தில் என் பிள்ளை எனக்கு பூசை போடும். என்னப்பா இந்த பூசையில் கலந்துக்க. என்னப்பா உனக்கு 6ஆவது மாதம் இடையில என்னப்பா கருப்பே வந்து தட்டி எழுப்பி காய்ச்சி கொடுக்குறேன். என்னப்பா அது வரைக்கும் இப்போ ஒரு பிள்ளை 2 பிள்ளைக்கு சும்மா துண்ணூறு கொடுத்து வரேன். என்னப்பா அந்த மாதிரி கொடுக்கும் காலத்தில் நான் பைக் வச்சு தரேன், காப்பாற்றுறேன். என்னப்பா கேள்வி?
இப்போ இங்கே வந்து வாயில் நாக்கில் வந்து உட்காந்து சொல்லியிருந்தான்.
6 மாத காலம் ஆகும்னு இப்போதானப்பா சொன்னேன். கவலைப்படாத. இந்த கனியை 15 நாளைக்கு என்னப்பா உங்கள் அட்டமலையில் வச்சு 15 நாள் திரும்ப நாளை நீ வந்து பாரு. என்னப்பா நான் அதுக்குள்ள கனவுல வந்து தட்டி எழுப்பி உங்கள்கிட்ட ஒன்று சொல்லுவேன். என்னப்பா ஒரு இடத்துல என்னப்பா எனக்கு அருவாளா இருக்க இடத்துல நின்று எனக்கு காணிக்க முடிஞ்சு வச்சிருக்கேன். என்னப்பா அதுக்காக காலம் வந்துருச்சு, கவலைப்படாத, நான் முன்ன வரேன், ஒதுங்கப்பா.
தட்டு கழுத்து.